தமிழகத்துல பிரசித்தி பெற்ற சிவாலயங்கள்ல ஒன்றான நெல்லையப்பர் கோயில் யானை gandhimathi உடல்நலக்குறைவால உயிரிழந்தது நெல்லை மட்டும் இல்லாம தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பக்தர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. நெல்லையப்பர் கோயில் யானை gandhimathi க்கு ஐம்பத்தி ஆறு வயதாகுது. பக்தர் ஒருவருடைய நன்கொடையால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நெல்லையப்பர் கோயிலுக்கு தானமா கொடுக்கப்பட்டு கோயில் நிர்வாகம் மூலமா பராமரிக்கப்பட்டு வந்தது gandhimathi. நெல்லை மாவட்டத்துல செல்ல பிள்ளையாவே gandhimathi இருந்து வந்தது. நெல்லையப்பர் கோயில்ல நடக்கிற எல்லா திருவிழாக்கள்லயும் யானை gandhimathi முன்னாடி போக திருவிழாக்கள் நடக்கிறது வழக்கம். யானை gandhimathi ய வடக்கு பிரகாரத்துல இருக்கக்கூடிய தனி அறையில வச்சு கோயில் நிர்வாகம் பராமரிச்சு வந்தது. யானைக்குன்னு தனி மின்விசிறி, தனி குளியல் தொட்டி உள்ளிட்டவை அமைக்கப்பட்டு கோயிலுடைய செல்ல பிள்ளையாவும் கோவில் ஊழியர்களால பராமரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில கடந்த ஒரு மாத காலமாவே தூக்கமின்மை, மூட்டு வலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால பாதிக்கப்பட்ட நிலையில வனத்துறை மற்றும் கால்நடைத்துறை மருத்துவர்களால தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில நேற்றைய தினம் யானை கீழே அமர்ந்து எழ முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில மருத்துவர் குழு தொடர்ந்து கண்காணித்து வந்தது. இந்த நிலையில தான் யானை gandhimathi சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்தது பக்தர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. யானையை பராமரிச்சுட்டு வந்த பாகன் ராமதாஸ் மற்றும் உதவி பாகன் ஆகியோர் யானை முன்னாடி நின்னு கதறி அழுத சம்பவம் பார்ப்பவர்களையும் கண்கலங்க வச்சிருக்கு. பக்தர்களும் கண்ணீர் மல்க யானைக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. கோயில் நிர்வாகம் சார்பில் யானை gandhimathi க்கு இறுதி சடங்கு செய்வதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் இறந்த gandhimathi யானையுடைய உடல் கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய தாமரை குளம் மைதானத்துல அடக்கம் செய்யப்பட இருக்கு. gandhimathi யானை உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. முன்னதா நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் யானையின் உடலுக்கு மாலை செலுத்தி அஞ்சலி செலுத்தினார். மேலும் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களும் தொடர்ந்து gandhimathi யானைக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. யானை இறந்த உடனேயே கோயில் நடை மூடப்பட்டிருக்கு. பரிகார பூஜைக்கு பின்பு கோயில் நடை திறக்கப்படும்னு அறிவிப்பு வெளிவந்திருக்கு.